ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபேமிலிஸ் வந்து டூரிஸ்ட்டாக ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு அங்கே போகும்போது தீவிரவாத தாக்குதல்னால அவங்களோட உயிரை விடுறாங்க. பதினெட்டு வருஷமாக ஒரு டீம் ஜெயிக்கவே இல்லை. பதினெட்டு வருஷமாக்கு அப்புறம் ஐபிஎல் ஜெயிச்சு அந்த ட்ராஃபியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மக்கள் போகிறாங்க. அங்கே ஒரு கூட்ட கூட்டங்கள் அதிகமாக இருக்கனால அங்கேயும் உயிர் போகுது. ஸோ வந்து ஒரு ஃப்ளைட்டில் வந்து நம்ம புது வாழ்க்கையில் வந்து லண்டனில் ஆரம்பிக்கலாம், இந்தியாவிலேருந்து போய் லண்டனில் ஆரம்பிக்கலாம், இந்தியாவை சுற்றி பார்க்க வந்தவங்க திருப்பி லண்டனுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக அந்த ஃப்ளைட்டில் ஏறுறாங்க. எதிர்பாராத விதமாக அந்த ஃப்ளைட்டும் வந்து டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்துலேயே வந்து நொறுங்கிடுது. So life is very unpredictable அப்படின்னு அந்த சொல்கிற ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்பவே உண்மை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கனவுகளோட புதுசாக கல்யாணமானவங்க ஒரு ஹனிமூனுக்காக வந்து காஷ்மீர் போகிறாங்க. அங்கே வந்து ஒரு கோரமான ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ வந்து செலிப்ரேஷன் பண்ணணும், ஆர்சிபி ஜெயிச்சது வந்து பதினெட்டு வருஷமாக இதுக்காக தான் காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மக்கள் அங்கே போகிறாங்க. சின்ன பசங்கள்லாம் போகிறாங்க. அவங்களுக்கு வந்து சின்ன பையன் கூட பார்க்காம சில பேர் வந்து கூட்டத்தில் மாட்டிட்டு அவங்களோட உயிர் போனதையும் நம்ம பார்த்தோம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான். ஸோ அதே மாதிரி நேற்று ஜூன் பன்னெண்டு ரொம்பவான ஒரு சோகமான நாள் அப்படின்னே சொல்லலாம், ஒரு பிளாக் டே அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து நிறைய கனவுகளோட நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ நிறையா பார்க்குறோம். அந்த அவ்வளோ ட்ரீம்ஸ் ஹோப்ஸோட வந்து அந்த ஃப்ளைட்டில் வந்து அத்தனை பேர் நம்ம பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் ஒரே ஒரு ஆள் தான் வந்து உயிரோட வந்திருக்காரு. எனக்கு கூட ஒரு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பேராவது உயிரோட வந்துருவாங்க அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் எல்லாருமே ஒருத்தவர் தான் ஏதோ எஸ்கேப் ஆயிருக்காரு. அதுவுமே வந்து ஒரு கடவுள் புண்ணியத்தில் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவருக்கே தெரிலையாம். அவர் வந்து அவர் அவர் வந்து சொன்னார் என்னன்னா வந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு ஒரு பத்து செகண்டில், கண்ணை மூடி கண்ணை திறந்து பார்க்குறேன், எல்லாருமே பக்கத்தில் வந்து பிளாஸ்ட் ஆகி கிடக்குறாங்க. ஸோ எந்திரிச்சு நின்று அந்த இடத்துலேருந்து வெளியே வர்றேன், அப்போ நிறைய பேர் என்னை ஹெல்ப் பண்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க, எனக்கே இவ்வளோதான் ஞாபகம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ வந்து இவ்வளோ பெரிய ஒரு பிளாக் டே, இவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட் வந்து எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா யாருக்குமே எனக்கு கரெக்டான ஒரு விளக்கம் தெரியல. எதனால இது நடந்தது, எப்படி வந்து ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்தில் வெடிச்சது அப்படின்னு நம்மளுக்கு வந்து இன்னுமே அதுக்கான தகவல்கள் வந்து வரல. பிளாக் பாக்ஸ் தான் வந்து என்ன அப்படின்றது வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு விஷயம் சொல்லணும். பிளாக் பாக்ஸ் அப்படின்றது பார்த்தோம்னா ஃப்ளைட்டில் வந்து இருக்கும். அதில் வந்து நிறையா சவுண்ட்ஸு, என்னென்ன மிஸ்டேக் நடக்குது அது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கும் எப்போவுமே ஒரு ஃப்ளைட்டில். ஸோ அது வந்து நம்ம இப்போ எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதோட இன்ஃபர்மேஷனுமே கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகும் வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கிடையில் வந்து ஏவியேஷன் எக்ஸ்பர்ட் கேப்டன் மோகன் ரங்கநாதன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இது வந்து மேபி வந்து ஒரு பேர்டு வந்து இன்ஜினில் மாட்டி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து ரெண்டு இன்ஜினுமே வந்து ஃபெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பொதுவாக வந்து ஒரு இன்ஜின் தான் ஃபெயில் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா கூட இன்னொரு இன்ஜினை வச்சு அந்த பிளேன் வந்து முந்நூற்றி முப்பது நிமிஷம் வரைக்கும் ட்ராவல் ஆகுமா. ஸோ மேபி ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆனால் கூட அந்த இன்னொரு ஒரு இன்ஜினை வச்சு அவங்க முந்நூற்றி முப்பது நிமிஷம் வேறு ஏதாவது ஏரியாவில் போய் லேண்ட் பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கலாம். பட் டேக் ஆஃப் ஆன கொஞ்ச நேரத்துலேயே மேபி பேர்ட்ஸ் வந்து அந்த மிஷின் வந்து சக் பண்ணி ரெண்டு இன்ஜினையும் டேமேஜ் பண்ணியிருக்கலாம், அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ரெண்டு இன்ஜினுமே ஃபெயில் ஆனதுனால தான் வந்து எவ்வளோ பெரிய கோரமான சம்பவம் நேற்று வந்து நடைபெற்றிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுல நியூயார்க்கில் வந்து இதே மாதிரி ஒரு ஏர்பஸ் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு பேரோட வந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு இன்ஜினுமே வந்து பேர்ட்ஸ்னால வந்து பேர்ட்ஸ் வந்து ஸ்ட்ரக் ஆகி ரெண்டு இன்ஜினுமே வந்து ஃபெயில் ஆயிருக்கு. பட் வந்து அங்கே வந்து அந்த பைலட் வந்து பக்கத்துல வந்து ஹட்சன் ரிவர் வந்து அங்கே போயிட்டு இருந்திருக்கு. அங்கே வந்து அவர் லேண்ட் பண்ணிட்டாரு. ஸோ தண்ணி இருக்கிறதுனால ரொம்ப ஹீட் ஆகாமல் பிளேன் வந்து வெடிக்கல. ஸோ அந்த ஒரு லேண்டிங்னால அந்த அந்த ஒரு பைலட் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு பேரையுமே சேவ் பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இந்த இன்சிடென்ட்ல பார்த்தோம்னா நம்மளோட ஏர் இந்தியாவோட பைலட் சுமித் சபர்வால் அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா அப்படின்ற கேள்வியும் கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் வந்து அவர் வந்து ஃப்ளைட்டில் வந்து இன்சார்ஜாக இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கான வந்து ஸ்பேஸ் கிடைக்கல. ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து பில்டிங்காக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் லிட்டர் பெட்ரோல் இருந்திருக்கு. ஏன்னா அகமதாபாத்லேருந்து லண்டன் வரைக்கும் போகணும் இல்லையா, அதனால ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பெட்ரோலோட அந்த அந்த பிளேன் வந்து அகமதாபாத்லேருந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு ஹாட் டே, அதனால வந்து எக்ஸ்ப்ளோஷன் வந்து பயங்கரமாக சிவியர் ஆயிருக்கு. அந்த பெட்ரோலும் சேர்ந்து இருக்கு இல்லையா, அதனால ஸோ மேபி வந்து வெதர் வந்து கோல்டாக இருந்து மழை வந்திருந்தா கூட இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் வந்து இவ்வளோ எல்லாருமே வந்து இறந்துருப்பாங்களா அப்படின்றது வந்து நம்ம சொல்லியிருக்க முடியாது. பட் ஒரு ஹாட் டே கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் லிட்டர் பெட்ரோல் இருந்திருக்கு அப்படின்றது ஒரு முக்கியமான காரணம். அந்த ஒரு ஹாட் டேல வந்து பிளாஸ்ட் ஆனனால யாருனாலுமே வந்து உயிரோட வர முடியல. அது மட்டும் இல்லாமல் அது வந்து அந்த மெடிக்கல் காலேஜ் பில்டிங்ல வந்து விழுந்தனால அங்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு பேர் நூறு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாப்பிட வந்திருக்காங்க அவங்க சாப்பாட்டுக்கு. ஸோ அங்கேயுமே வந்து ஒரு பயங்கரமான இன்சிடென்ட். அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் சொல்றதுமே பார்த்தோன்னா ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு, என்னன்னு எங்களுக்கு தெரியல, பாதி பேர் ஓடிட்டாங்க, பாதி பேர் விழுந்துட்டாங்க, என்ன நடந்ததுன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலேஜ் டீன் சொல்றாரு கிட்டத்தட்ட வந்து நாலு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களோட உயிரை விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ வந்து கீழேயுமே வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர் இப்பவே அவங்களோட உயிரை விட்டுருக்காங்க. அது போக வந்து ஃப்ளைட்ல இருந்து நூத்தி நாற்பத்தோரு பேரும் அவங்களோட உயிரை விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஒரு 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 பேட்டியில சொல்றாரு என்னன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் டிஎன்ஏ சாம்பிள் எடுத்திருக்காங்களா. ஏன்னா இது வந்து யாரோட பாடி, இந்த உடம்பு வந்து இவங்களோட பேர் என்ன, இவங்களோட ஜீன் என்ன அப்படின்ற மாதிரி வந்து ஆயிரம் டிஎன்ஏ சாம்பிள் வந்து எடுத்திருக்காராம். ஸோ இன்னுமே வந்து நம்ம கரெக்டான ஒரு முடிவு தெரியல. இது வரைக்குமே நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து அந்த ஒரு கிராஷ் மூலியமா போயிருக்கு. ஸோ இந்த ஏர் இந்தியாவோட போயிங் விமானம் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரீம் லைனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல்ல இருக்கு. ஸோ இந்த ட்ரீம் லைனர் ஏர்கிராஃப்ட் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம், இந்த மாதிரி ஒரு பிளாஸ்ட் வந்து ட்ரீம் லைனர் ஏர்கிராஃப்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்ததே இல்லையா. ஸோ அதே மாதிரி நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி ரெண்டு இன்ஜின் டேக் ஆஃப்லேயே ஃபெயிலியர் ஆகிறது வந்து ஒன் இன் அ பில்லியன் சான்ஸா. அதாவது நடக்கவே நடக்காது, நடக்காத ஒன் இன் அ பில்லியன் சான்ஸ்னா கண்டிப்பாக நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். பட் வந்து இந்த இன்சிடென்ட்ல வந்து அவ்வளோ ஒரு நடக்கவே நடக்காத ஒரு விஷயமே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேபி கிளைமேட் வந்து கொஞ்சம் கம்மியாக மழை பெஞ்சோ, நம்ம சென்னையிலலாம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி மழை பெஞ்சிருந்தாலோ இவ்வளோ ஒரு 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 கோ ஒரு கோரமான விபத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டாப் ஆயிருக்கும். பட் இது எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு ஹார்ட் சன், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் லிட்டரு பெட்ரோல் வந்து வெடிச்சதுனால வந்து யாருனாலுமே வந்து உயிர் தப்பிக்கவே முடியல. அதில் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். குறிப்பாக வந்து நம்ம குஜராத்தோட முன்னாள் சிஎம் விஜய் ரூபானி அவர்களாக இருக்கட்டும், அவர் கூட வந்து லண்டனுக்கு அவரோட மகளையும் ஒய்ஃபையும் பார்க்க கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு அப்புறம் போகிறாராம். ஸோ அவர் நம்மளுக்கு மேபி அவர் முன்னாள் சிஎம்ன்றனால அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வருது. அவரை மாதிரி எத்தனை ஃபேமிலிஸ் இருந்திருக்கும், ஒரு புது லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம், இந்தியாவில் வந்து நம்ம இவ்வளோ இருந்துட்டோம், ஒரு புது கண்ட்ரிக்கு போகலாம், மேபி இங்கே வந்து இந்தியாவை பார்க்க வந்திருக்கலாம், இந்தியாவில் அவங்களோட சொந்தக்காரங்க வந்திருப்பாங்க, பார்க்க வந்திருக்கலாம். ஸோ வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் திருப்பி லண்டனுக்கு ஒரு சந்தோஷமாக போகணும்னு நினச்ச எத்தனையோ உயிர்கள் இருந்திருக்கும். அது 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 எல்லாமே பயங்கர ஒரு ஒரு சேடான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவ்வளோ ஒரு இன்சிடெண்ட்டில் வந்து விஸ்வாஸ் குமார் ரமேஷ் ஏ லெவன் சீட்டில் உட்காந்துருந்தவர், அவர் மட்டும்தான் வந்து உயிர் தப்பி வந்திருக்காரு. அவருமே வந்து நீங்கள் எப்படி தப்பிச்சிங்க அப்படின்னு கேட்டால் எனக்கே சுத்தமாக தெரியல, எனக்கே எந்த ஐடியாவுமே இல்லை, எப்படி நான் உயிர் தப்பிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நம்ம இந்தியாவுக்கே வந்து இது வந்து ஒரு கருப்பு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம கண்டினியூஸாக பார்த்துட்டே வரோம், எந்த விதமான தப்புமே பண்ணாமல் ஒரு மக்கள் வந்து ஒரு இடத்துல கூடும்போது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ஆகுது. இதை பற்றி மேலும் என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல, இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதும் தெரியல. மீண்டும் ஒரு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.